ஆண்டுகளுக்கு முதல் எங்கள் மண்ணிலே எங்களோடு வாழ்ந்தவர்கள் இந்த தேச விடுதலைக்காக கொலை செய்யப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த நாளை நினைவு கொள்ளுகின்ற ஜூலை படுகொலை நினைவு நாளினுடைய இந்த நிகழ்வுகளின் தலைவர் முதுநிலை வழக்கறிஞர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களே, எங்களுடைய தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களே, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் மேனாள் விவசாயத்துறை அமைச்சர் வடக்கு மாகாணம் ஐங்கரநேசன் ஐயா அவர்களே, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய தம்பி கஜேந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் மதிப்பார்ந்த கோணேசன் ஐயா அவர்களே மற்றும் சிவமோகன் ஐயா அவர்களே, இந்த மண்டபத்திலே வருகை தந்திருக்கின்ற மதிப்பார்ந்த தவிசாளர் தம்பி நிரோஸ் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழர்களுடைய தேசிய விடுதலை வரலாற்றில் தங்களுக்கே உரித்தான தேசிய இன அடையாளங்களோடு எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொள்ளுகின்ற காலகட்டங்களில் ஜூலை படுகொலை என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. தமிழர்களுக்கு மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை என்பது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அல்லை கந்தளாயில் நூற்றி ஐம்பத்தி நாலு விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்து தொடங்கி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் அது ஒரு இலங்கையிலே மிகப்பெரிய வீரியத்தை கொண்டிருந்தது. மிக மோசமாக எங்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையாக நாங்கள் அதனை பார்க்கிறோம். அந்த காலகட்டங்களில் இனத்தின் விடுதலைக்காக பல தேசிய விடுதலை இயக்கங்கள் முனைப்பு கொண்டிருந்த காலம். தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்த அண்ணன் தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன் போன்றோரும் அந்த விடுதலை இயக்கங்கள் சார்ந்து தேசிய விடுதலைக்காக உழைத்தவர்கள். அவர்கள் சிறையிலே இருந்த நாளிலே தான் இந்த பெரிய மிகப்பெரிய பேரவலம் வெலிக்கடை சிறையிலே நடந்தது. இறுதியாக மூன்று விடயங்கள் இலங்கையின் வரலாற்றிலே கவனத்தில் கொள்ளப்படுகிறது. அதிலே தங்கத்துரை அண்ணனுடைய இறுதி நாட்களில் நீதிமன்றத்திலே வைத்து நீதிவான் கேட்டார், உங்களுடைய கருத்து என்ன? அதற்கு தங்கத்துரை அண்ணன் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல, எங்கள் மக்கள் மீது புரியப்படுகின்ற இன வன்முறைகளுக்கு எதிராக எங்கள் மக்கள் மீது நீட்டப்பட்டிருக்கிற துப்பாக்கிகளை எதிர்கொள்வதற்காக நாங்கள் தவிர்க்க முடியாமல் இந்த ஆயுதங்களை தூக்குகிறோம் என்று நீதிமன்றத்தில் பகிரங்கமாக சொன்ன ஒரு தலைவர்.
வரலாற்றிலே அது ஒரு மிக கருப்பொருளாக முக்கிய பொருளாக எடுக்கப்படுகிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு அனிதா பிரதாப் அவர்களுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொடுத்த செவி, நாங்கள் ஆயுதங்களை விரும்பி தூக்கவில்லை, எங்கள் மீது ஆயுதங்கள் திணிக்கப்பட்டது, அதனால்தான் எங்கள் மக்களினுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் ஆயுதங்களை ஏந்த வேண்டி நிர்பந்திக்கப்பட்டோம், எங்களுக்கு ஆயுதங்களை தருகின்ற பிரதான கர்த்தாக்களாக இருப்பவர்கள் இலங்கை அரசுதான் என்று பகிரங்கமாகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். இதுவும் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் மிக குறித்து எழுதப்படுகின்ற விடயங்களாக இருக்கிறது. அதே போல நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை தொடங்கி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதுவிஞர் சங்கத்திலே உரையாற்றுகிற பொழுது தந்தை செல்வா செல்வா அவர்கள் சொன்ன வசனம், நாங்கள் ஒரு இறமையுள்ள இனம், எங்களுடைய இறமையை நாங்கள் இழந்திருக்கிறோம், நாங்கள் எங்களுடைய இறமையை பெறுவதற்காகத்தான் நாங்கள் அறநிலையிலே இந்த போராட்ட களத்தை திறக்கிறோம். ஆகவே அவருடைய அந்த வார்த்தைகளும் இலங்கையிலே இந்த மூன்று பேருடைய கருத்துக்களும் எப்பொழுதும் சிலாகிக்கப்படுகின்ற கட்டுரைகளிலே முன்னிலைப்படுத்தப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றன. மலர்கின்ற தமிழீழத்தை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய கண்கள் அதை பார்க்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காகத்தான் அண்ணன் தங்கத்துரை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்தார்கள். மிக மோசமான, உலகத்திலே எந்த ஒரு மனித குலமும் எதிர்கொள்ளாத மிகப்பெரிய கொடுமையை, வன்முறையை சந்தித்தவர்கள் எங்கள் தலைவர்கள், எங்களுடைய மக்கள். நாங்கள் அதற்கு பிற்பாடும் கூட சேனல் போர் வெளியிடுகின்ற பல காட்சிகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய சகோதரிகள் எத்தனை பேர், சகோதரர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டு கண்கள் கட்டப்பட்ட நிலையில் நிர்வாணமாக சுட்டுக் கொல்லப்படுகிற காட்சிகளை உலகத்தினுடைய கண்கள் மனச்சாட்சிகளுக்கு முன்னால் வைத்திருக்கிறது. குட்டிமணி, தங்கத்துரை இவர்களுடைய காலம் வெளியிலே தெரியாது. ஆனால் அதே போல படுகொலைகளை இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் நாங்கள் சந்தித்தவர்கள். ஆகவே ஒரு தொடர்ச்சியான இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட இனமான நாங்கள் இன்று கொக்குத்தொடுவாயிலும் செம்மணியிலும் சம்பூரிலும் திருகோணமலையிலும் நாங்கள் மனித எலும்புக்கூடுகளாக எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் தான் மிக நெருக்கடியாக வாழுகிற இந்த நேரத்தில் நாங்கள் ஏன் இதை ஞாபகப்படுத்த வேண்டும், நாங்கள் ஏன் இதனை நினைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன சந்திப்பு தான் இந்த கூட்டம். இதில் பெரிய மக்கள் தொகை வர வேண்டும் என்பதோ அல்லது இது ஒரு பிரமாண்டமாக இருக்க வேண்டும் என்பதோ அல்ல. இந்த விடயம் எங்களுடைய அடுத்த தலைமுறையிடம் கொண்டு செல்லப்பட வேண்டும். உணர்கின்ற இந்த உணர்வுகளை சிந்திக்கின்ற, எங்களுக்கு நடந்த அவலங்களை இப்பொழுதும் கருத்திலே கொள்ளுகின்ற ஒரு இனமாக, தேசிய அடையாளமுள்ள இனமாக நாங்கள் இருக்கிறோம் என்றால் அதற்குரிய ஒரு சந்திப்பாகவே இன்றைய நாள் இந்த சந்திப்பை அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவருடைய மூத்த தலைவர், அவருடைய கருத்துக்கள் மிக தெளிவானது, தெறிக்க விடக்கூடிய கருத்துக்கள். நான் பலமுறை அவருடைய உரைகளை மிக அவதானமாக குறிப்பெடுத்து அதனை கூட நான் பாராளுமன்றத்தில் பேசிய நாட்களும் உண்டு. காரணம், அவரிடம் இருக்கிற அந்த அனுபவம், ஒரு நீண்ட கால தொடர்ச்சி, மிகப்பெரிய ஒரு நீட்சியினுடைய அனுபவத்தை அவருடன் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவேதான் இந்த சந்திப்பு என்பது எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறது. இன்னும் இன்னும் நாங்கள் இதனை சாதாரணமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் நாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். தனியே இது ஒரு கூட்டமாக முடிந்து போகக்கூடாது. ஏனைய இடங்களிலும் இதற்கான விளக்குகளை ஏற்றுதல், அவர்களுக்கான ஞாபகங்களை சொல்லுதல், எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் வெளியிலே கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் நல்லா சிந்தித்து பாருங்கள். நேற்று பிரான்ஸ் நாடு அறிவித்திருக்கிறது, பலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் பிரகடனம் செய்கிறோம் என்று. இருநூற்றி இருபத்தொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானியாவிலே அறிவித்திருக்கிறார்கள், பலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அறிவிக்கிறோம் என்று. அயர்லாந்து அறுநூறு வருஷம் போராடி தன்னுடைய விடுதலையை பெற்றுக்கொண்டது. கிட்டத்தட்ட பதினாறு பரம்பரைகளை கடந்திருந்தது. யூதர்கள் முன்னூறு வருஷம் உலகம் முழுக்க அழிக்கப்பட்டு அவர்களுடைய கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் ரசாயன வாயுக்களுக்கும் அவர்கள் மனித பேரவலங்களுக்கும் சந்தித்து இன்று உலகத்தின் கண்களை திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு இனமாக தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். ஆகவே ஒரு நாடு தான் படுகிற துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் இதில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நாங்கள் கஞ்சிக்காக எவ்வாறு எங்களுடைய உறவுகள் சிரட்டையோடு நின்றார்களோ அதே போல நாங்கள் மண்ணை தின்னுகிறோம் என காசாவில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பிடுவதற்கு மண் தான் இருக்கிறது என்று சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரை சொல்லுகிறார்கள். காலம் எப்படி மாறி இருக்கிறது, அந்த கால மாற்றம் உலகத்தின் கண்களை திறக்கிறது. ஆகவே எங்களுக்கான காலம் என்பதும் எங்களிடம் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த கல்லறைகளும் நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய ஆத்மாக்களும் உலாவிக் கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே நான் அல்லது இதில் இருக்கிறவர்கள் எங்களுடைய காலத்திலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதை பெற்றுத் தருவோம், இதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் உண்மையில பொய் சொல்ல இல்லை. நாங்கள் அடுத்த சந்ததியிடம் இதனை வெப்பந்தணியாமல் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு கடமையை மட்டும்தான் எங்களால் ஆற்ற முடியும். அதனை தவற விடாமல் கையாளுகின்ற அந்த உணர்வுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வுதான் இன்றைய இந்த ஜூலை படுகொலையினுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளை சரியாக நேர்த்தியாக செய்ய வேண்டிய ஒரு கடமையோடு உருவாக்கி கொண்ட அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை கூறி, இதில் வருகை தந்து இதிலே உணர்வுபூர்வமாக கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி, எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.
படுகொலை நினைவையொட்டி நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ஸ்ரீகாந்த் அவர்களே, உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவருமான கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கும் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களே, உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் சட்டத்தரணி குகனேஸ்வரன் அவர்களே, நண்பர் சிவமோகன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய பேரவையின் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய கஜேந்திரன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் உணர்வாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் என்னை விட அதிகம் பேச வேண்டிய, நேரம் எடுத்து பேச வேண்டிய தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் நான் எனக்கு நாலரை நாலே முக்கால் மணிக்கு ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி இருப்பதன் காரணமாக தவிர்க்க முடியாமல் நான் முன்னதாக பேசுவதற்கு கேட்டு அனுமதியை பெற்றுக்கொண்டேன். பொதுவாக ஸ்ரீகாந்த அண்ணர் காலையிலேயே நிகழ்ச்சிகளை ஒழுங்கு பண்ணுவார். கடந்த கூட்டங்கள் எல்லாம் அவ்வாறு ஒழுங்கு பண்ணியிருந்தமையால் அவர் கேட்டவுடன் நான் அந்த நினைப்பில் நான் கலந்து கொள்வேன் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி மாலையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் நான் கலந்து கொள்வதற்கு விரும்பியதற்கான இன்னொரு காரணம், இந்த நிகழ்ச்சியினுடைய கனதிக்கு என்பது கற்பால் மிக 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 நீண்ட காலமாக நான் நண்பர் ஸ்ரீதரன் அவர்களுடன் அருகருகாக இருந்ததில்லை, இருப்பதற்கான சூழல் வாய்த்ததில்லை. இந்த அழைப்பிதழில் அவர் அவருடைய பெயரையும் அச்சிட்டு கொண்டு வந்து தந்திருந்தபடியால் சரி ஒன்றாக இருந்து பேசிக்கொள்வோமே என்கின்ற அடிப்படையிலும் தான் நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டேன். இங்கே எங்களுக்கு தரப்பட்ட இந்த தலைப்பு நேற்று இன்று நாளை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்புக்குள் கட்டுண்டு என்னால் கருத்துரைக்க முடியுமோ தெரியாது. ஆனால் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிரசித்தமான ஒரு மேற்கோள், வரலாறு எனது வழிகாட்டி, வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், இயற்கை எனது நண்பன் என்கின்றது. அந்த இயற்கை எனது நண்பன் என்கின்றபடியால் அந்த அவருடைய அந்த மேற்கோள் என்கின்றது எனக்கு எப்பொழுதுமே வந்து மனப்பாடமாக இருக்கும். வரலாறு என்கின்றது வழிகாட்டி. இங்கே நேற்று என்கின்றது வரலாறு தான், நேற்று பழையது என்கின்றது வரலாறு தான். ஆனா இந்த இன்று என்று சொல்லப்படுகின்றது நாளைக்கு நாங்கள் நிற்கின்ற பொழுது அது வரலாறு தான். இந்த வரலாறு எங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நகராது. இது ஒரு கால நதி. எங்களுடைய விருப்பத்திற்கு அல்லது எங்களுடைய வெறுப்புக்கு ஏற்ப வரலாறுகள் வந்து இருக்க முடியாது. இங்கே எங்களுடைய விருப்பு வெறுப்புகள் சார்ந்துதான் நாங்கள் வரலாற்றை வந்து மதிப்பீடு செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று நாங்கள் வெலிக்கடையில் படுகொலை செய்யப்பட்டவர்களினுடைய, அது குட்டுமணியானாக இருக்கலாம், தங்கதுரை அவர்களாக இருக்கலாம், அல்லது அன்று அல்லது அதைத் தொடர்ந்த நாட்களில் சிறைக்கு வெளியே கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறையில் இனப்படுகொலைக்கு ஆளாகின ஆயிரக்கணக்கான எங்கள் மக்களுக்கான நினைவுகளாக இருக்கலாம். ஆனால் இந்த நினைவு என்பது அழுது அரற்றுவதற்கானது அல்ல, அவர்களை நினைத்துவிட்டு கடந்து செல்வதற்கானதும் அல்ல. இனிமேல் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நிகழாது இருப்பதற்கும், இங்கே கொலையுண்டவர்கள் அது மக்களாக இருக்கலாம், அல்லது கட்சிகளினுடைய தலைவர்களாக இருக்கலாம், விடுதலை போராட்ட வீரர்களாக இருக்கலாம், அவர்கள் என்ன இலட்சியத்துக்காக மரணித்தார்களோ அந்த இலட்சியங்களை ஈடேற்றுவதற்கு நாங்கள் சபதம் எடுத்துக் கொள்ளுகின்ற அல்லது வழிமுறைகளை கண்டடைவதற்கான நாட்களாகவும் தான் இந்த அஞ்சலிக்குரிய நாட்கள் வந்து இருக்க முடியும். உண்மையில் வரலாறு எங்களை எந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றதோ அந்த இடத்தில் இருந்துதான் எங்களுடைய பயணத்தை நாங்கள் நடாத்த முடியும். பிரசித்தி பெற்ற தமிழ் ஆசான் குழந்தைவேல் என்று சொல்லி ஒரு இருந்தார். அவர் எனக்கு நெடுக சொல்லுவார், ஐங்கரநேசன் நடந்துகின்ற பொழுது அல்லது ஓடுகின்ற போதோ நாங்கள் தடக்கி விழுந்துட்டோம் என்று சொன்னால் நாங்கள் அங்காலும் இங்காலும் பார்ப்போம், யாராவது நாங்கள் விழுந்ததை பார்த்துட்டார்களா என்று சொல்லி மெதுவாக நகர்ந்து அங்கால சென்று யாருக்கும் தெரியாமல் தான் எழுந்து நிற்பதற்கு பார்ப்போம் என்று சொல்லி சொல்லுவார். அது மாதிரி தான் இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் எங்களை கொண்டது எங்க, அவர் சொன்னது நீ எங்கே விழுந்தியோ அந்த இடத்தில் நின்று எழுந்து நிற்பதுதான் சரியானது என்று சொல்லி வரலாறு எங்களை முள்ளிவாய்க்காலில் கொண்டு வந்து நிறுத்தியது. நாங்கள் அந்த இடத்தில் இருந்து நிமிர்ந்திருக்க வேண்டும். வரலாறு அதற்கான சந்தர்ப்பங்களையும் எங்களுக்கு வழங்கி இருந்தது. நிகழ்ந்த இந்த மிக பெரும் இனப்படுகொலையை சர்வதேச அரங்குக்கு கொண்டு சென்று அதற்கான நியாயத்தை கேட்க வேண்டிய சந்தர்ப்பங்களையும் முள்ளிவாய்க்கால் தன்னகத்தே கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் எங்களுடைய தலைவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை வந்து தவறவிட்டார்கள். நடந்தது இனப்படுகொலை அல்ல என்று சொல்லியே இனப்படுகொலையாளியை கூண்டிலேற்ற வேண்டிய நாங்கள் நடைபெற்றது இனப்படுகொலை அல்ல என்று சொல்லியே எங்களுடைய சட்டத்திறமைகளை நாங்கள் சட்ட புலமைகளை பயன்படுத்தி நாங்கள் வாதிட்டோம். இப்பொழுது மீண்டும் வாராது வந்த ஒரு சந்தர்ப்பமாக வரலாறு எங்களுக்கு புதைகுழியில் இருந்து எலும்பு கூடுகளை எழுந்து நிற்க வைக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த போகின்றோமா இல்லையா என்கின்றதில் தான் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தங்கி இருக்கின்றன. நான் மீண்டும் திருவாளர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பொன்னம்பலம் அவர்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு சொன்ன ஒரு உதாரணம், இந்த இனப்படுகொலை நடைபெற்றதற்கு, போர்க்குற்றங்கள் நடைபெற்றதற்கு, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நடைபெற்றதற்கு உயிருள்ள சாட்சியங்கள் இன்றும் இருக்கின்றார்கள்.
செம்மணியில் இன்று புதைகுழியில் எலும்புகளாக இருக்க வேண்டியவர் தற்செயலாக அல்லது அதிர்ஷ்டவசமாக தப்பிச் சென்ற ஒருவரை எனக்கு தெரியும். அவர் இன்றும் இங்கு உயிரோடு தான் இருக்கின்றார். இரவு இரவாக தாங்கள் சித்திரவதை செய்யப்படுகின்ற வலியிலும் பார்க்க, தனக்கு வலித்ததிலும் பார்க்க, அருகருகாக இருந்த அறைகளில் இருந்த பெண்களினுடைய கூக்குரல்களும் சிறுவர் சிறுமிகளினுடைய அலர்களுமே தனக்கு அதிக வலியை தந்ததாக அவர் வந்து சொன்னார். அவர் ஒரு சாட்சி. அதே போன்று தனது மனைவியால் கையளிக்கப்பட்ட புதுவரத்தினோதரி அவர்கள் கையளிக்கப்பட்டு பல நாட்களுக்கு பிறகு நாலாவது மாடியில் அவரை கண்ட என்னுடைய இன்னும் ஒரு நண்பர் என்று உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் காணாமலாக்கப்பட்டவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்கள் இந்த உயிருள்ள சாட்சிகள் வெளியே வந்த சாட்சிகளை வந்து சொல்லுவதற்கு தயங்குகின்றார்கள், தயங்குவார்கள் உயிரச்சம் காரணமாக. ஆனால் உண்மையை நடந்தது இனப்படுகொலை தான் என்று சொல்லி உரத்து சொல்லுவதற்கான ஒரு சாட்சியாக இன்று எங்களுக்கு வரலாற்றில் இருந்து எங்களுடைய உறவுகளினுடைய எலும்புகள் எழுந்து நிற்கின்றன. நாங்கள் இவற்றை சரியாக பயன்படுத்துவோமாக இருந்தால் எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் அல்லது இன விடுதலை போராட்டத்தினுடைய கணிசமான தூரத்தை எங்களினால் கடந்து செல்ல முடியும். அது எங்களுடைய தலைவர்களினுடைய கைகளில் இருக்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்லுகின்றார்கள், போர் என்று சொன்னால், யுத்தம் என்று சொல்லி சொன்னால் புதைகுழிகள் இருக்கத்தானே என்று இருக்கத்தானே செய்யும் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். இந்த புதைகுழி விவகாரம், இந்த எழுந்து நிற்கக்கூடிய இந்த எலும்பு கூடுகள் அரசாங்கத்தினுடைய கழுத்தை இறுக்குகின்ற சூழ்நிலையில் அவர்கள் சகோதரத்துவ தினத்தை கொண்டாடுகின்றார்கள். நாங்கள் ஆடிக்கலவரத்தை ஒரு இனப்படுகொலையினுடைய நாளாக நாங்கள் கடைபிடிக்கின்ற நேரம் அவர்கள் இந்த தினத்தை சகோதரத்துவ தினமாக கொண்டாடுகின்றார்கள். வரப்போகின்ற மாதங்களில் இலங்கையர் தினம் என்று சொல்லி ஒரு தினத்தை கொண்டாட இருப்பதாக வந்து அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் இலங்கையர்களாகவே எங்களை உணர்ந்து கொண்ட ஒரு காலம் இருந்தது. மகாவலி கங்கை நாடங்கள் நாடே என்று சொல்லி எங்களுடைய புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். இலங்கை எங்களின் தாய் திருநாடு என்று சொல்லி எங்களுடைய பொப்பிசை பாடல்களில் நாங்கள் மேடைகள் தோறும் வந்து துள்ளி குதித்திருக்கின்றோம். சிங்களமும் செந்தமிழும் செல்வியும் திருவிழியாம் சேர்ந்திங்கு வாழ்வதுந்தன் பெருமையம்மா என்று சொல்லி எங்களுடைய ஆரம்ப கால திரைப்படங்கள் பாடியிருக்கின்றன.
நாங்கள் எங்களை இலங்கையர்களாக சொன்ன எந்த தருணங்களிலேயும் இந்த பேரினவாத அரசு எங்களை இலங்கையர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லி சொல்லுகின்ற ஒவ்வொரு தடவையும் அவர்களுடைய சிங்கக்கொடியில் இருக்கிற அந்த சிங்கமேந்தி இருக்கின்ற வாளங்களை வெட்டுவதாகவே இருக்கின்றது. எங்களுடைய கைகளை நிராகரித்தார்கள், எங்களை வெட்டியறிந்தார்கள், எங்களை படுகொலை செய்தார்கள். இன்று தாங்கள் தங்களுக்கு வரவிருக்கின்ற சுருக்கு கயிற்றில் இருந்து தப்புவதற்காக இந்த சகோதரத்துவ தினத்தை கொண்டாடுகின்றார்கள். இலங்கையர் தினம் என்று சொல்லி ஒன்றை கொண்டாடுவதற்காக அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்களை விட இப்பொழுது இருக்கக்கூடிய ஜேவிபி அரசானது வாழைப்பழத்தில் ஊசியேற்றுவது போன்று மிக நாசூக்காக தங்களுடைய திட்டங்களை வந்து முன்னகர்த்துகிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரி தான் எதிரி என்று சொல்லி எதிரே வரும் பொழுது எதிர்கொள்வது சுலபமாக இருக்கும், எதிர்வினை ஆற்றுவது சுலபமாக இருக்கும். ஆனால் இவர்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்று சொல்லுகிறார்கள், இலங்கையர்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த கொழும்பில் போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று சொல்லி ஜே ஆர் ஜெயவர்தன அவர்கள் பிரகடனப்படுத்தினாரே தவிர அந்த போருக்கு எண்ணெயை வார்த்து, அந்த எரிகின்ற தீக்கு எண்ணெயை வார்த்து கொழுந்து விட்டெறிய செய்தது ஜேவிபியினுடைய வலையமைப்பே. சிங்கள காடையர்களுக்கு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற பட்டியலை கொடுத்து இந்த தமிழர்களை கொன்றளித்ததும் சொத்துக்களை சூறையாடியதும் ஜேவிபியினர் தான். ஆகவே இவர்களிடம் இருந்து எங்களுக்கான தீர்வை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எங்களுக்கு கனிந்திருக்கக்கூடிய காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தி எங்களுடைய மக்களினுடைய தேசிய விடுதலை போராட்டத்தை வென்றெடுக்க முடியாது போனாலும் கணிசமான அளவு தூரத்துக்கு தன்னுமங்களினால் முன்னகர்த்தி செல்ல முடியுமாக இருந்தால் அதுதான் இந்த மாண்ட இனக்கலவரங்களில் மாண்ட இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு செலுத்துகின்ற அஞ்சலியாக அமையும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
தமிழ்த் தேசிய கட்சியின் ஏற்பாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை பயங்கர நாட்களின் நினைவு கருத்தரங்கு இன்றைய தினம் நேற்று இன்று நாளை எனும் தலைப்பில் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினர்.
சமூக ஊடகங்களிலும் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். எங்களுடைய கட்டமைப்புகள் எவ்வாறு சிதறடிக்கப்படுகிறது, திட்டமிட்ட வகையில் எவ்வாறு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமது விடுதலை போராட்ட மௌனிப்பிற்கு பிற்பாடு எங்களுடைய தமிழ் கட்சிகள் எவ்வாறு நாங்கள் பிரிவடைந்திருந்த நாங்கள் பிளவடைந்திருக்கின்றோம், பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். அதன் பிறகு எங்களுக்கு ஒரு மாபெரும் சக்தியாக, மிக பெரும் சக்தியாக எங்களுக்கு புலம்பெயர் தேசத்திலே பல எங்களுடைய கட்டமைப்புகள் இன்று வரைக்கும் ஒரு பெரிய அங்கு இருக்கிற தமிழீழ விடுதலை புலிகள்
ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் நான் கலந்து கொள்வதற்கு விரும்பியதற்கான இன்னொரு காரணம், இந்த நிகழ்ச்சி ஸ்ரீதரன் அவர்களுடன் அருகருகாக இருந்ததில்லை, இருப்பதற்கான சூழல் வாய்த்ததில்லை. இந்த அழைப்பு மேற்கோள், வரலாறு எனது வழிகாட்டி, வாழ்க்கை எனது தத்துவாசிரியர், எப்பொழுதுமே வந்து மனப்பாடமாக இருக்கும். வரலாறு என்கின்றது.
கூட இன்று இலங்கை அரசாங்கம் இங்கே எவ்வாறு ஒரு பெருசான கலந்துரையாடலை மேற்கொண்டதோ அதே போல புலம்பெயர் தேசங்களிலும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. நீங்கள் அனைவருமே அதையும் பார்க்கணும். ஆகவே அந்த கட்டமைப்புகளை இதிலிருந்து நாங்கள் விடுபட நோக்கி பயணிக்க வேண்டுமானால் நாங்கள் இருந்தால் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய பகிரங்க அரசியல் கருத்தரங்குகளை நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருக்கின்றோம். இதுபோல இந்த ஒரு அரசியல் கருத்தரங்கு என்பது நான் நினைக்கின்றேன் இன்றைய ஒரு நவீன வளர்ச்சி காரணமாக இன்று நாங்கள் இதை பார்த்துக் கொண்டிருப்பார். ஆகவே இன்றைய தினம் பல எங்களுடைய தலைவர்கள் பல உரைகள், அந்த உரைகள் அவர்கள் எல்லா எல்லாரையும் விட அனுபவம் வாய்ந்தவர்கள். இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதற்கான ஒரு அது மட்டுமல்லாது எமது இந்த கருத்தரங்குக்கு வருகை தந்திருந்தாலும் கூட கடந்த காலத்தை விட எதிர்வரும் காலங்களில் நாங்கள் என்ன செய்தியை சொல்ல போகின்றோம், அவர்கள் எவ்வாறான போராட்டங்கள் தமிழ் தேசியம் சார்ந்து செய்ய போகின்றார்கள் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக அரசு கட்சியின் மிகப்பெரிய ஒரு தூண், அதாவது ஒற்றை கையாக இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ் தேசியத்திலே அந்த தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தேசிய பேரவையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் செல்வராசா கஜேந்திரன் அவர்களை நாங்கள் கொங்கு தமிழ் காலத்திலிருந்தே அறிந்த.